கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் தேவன் நமக்கு கொடுக்கிற வேத வசனம், ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆபகூக் மூன்று பத்தொன்பது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நம்மை நடக்க பண்ணுவார். இந்த மூன்றாம் அதிகாரம் ஆபகூக் எழுதின ஒரு விண்ணப்ப பாடல். ஒன்றாம் அதிகாரத்தில் ஜனங்களின் பாவங்களை பார்த்து தேவனிடம் சொல்லி முறையிட்டும் தேவன் இஸ்ரவேலை தண்டிக்க பாபிலோனை ஒரு கருவியாக பயன்படுத்துவேன் என்றும் குறித்த காலம் வரும் வரை அடிமைகளாக இருப்பார்கள், மீண்டும் விடுவிப்பார் என்றும் வெளிப்பாடு பெற்று மூன்றாம் அதிகாரத்தில் பாடுகிறார். வசனம் பதினேழில் எல்லாம் இழந்தாலும் வசனம் பதினெட்டில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று பாடுகிறார். இந்த அடிமைத்தன வாழ்வை கடக்க தன் தேவனை பலனாக கொள்கிறார். தன் கால்களை மான்கால்களை போலாக்கி என்னை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் என்று விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெபிக்கிறார். இந்த ஜெபம் நமக்கும் தேவை. மலை போன்ற சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் சூழ்நிலைகளை மாற்றும் ஆண்டவரே, பிரச்சனைகளை மாற்றும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறோம். தேவனும் சில நேரங்களில் அற்புதம் செய்கிறார். இதை பார்க்கிலும் ஒரு முதிர்ச்சியான ஜெபத்தை ஆபகூக் செய்கிறார். மலை போன்ற பிரச்சனைகளை மாற்றும் என்றல்ல, அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள, அதை கடக்க என் கால்களை பலப்படுத்தும் என்று ஜெபிக்கிறார். இது ஒரு வல்லமையான முதிர்ச்சியான ஜெபம். லோத்து சோதோமின் அழிவின் போது மலைகளை கடக்க பலனை கேட்காமல் பக்கத்து ஊருக்கு போய் வம்சமே பாவத்துக்குள்ளானது. ஆண்டவராகிய இயேசுவின் கெத்செமனே ஜெபத்தில் சிலுவை என்ற பிரச்சனை பிதாவாகிய தேவன் மாற்றவில்லை. சிலுவை என்ற பிரச்சனையை கடக்க தேவதூதனால் பலப்படுத்தப்பட்டார். இன்றைக்கும் காலை எழுந்தவுடனே மலை போன்ற தேவைகள் உங்களுக்கு இருக்கலாம். அதிகமான வேலைப்பளு உங்களுக்கு இருக்கலாம். தடையாக சத்துருக்களும் இருக்கலாம். இதையெல்லாம் மாற்றும் என்று கண்ணீர் விட்டு அழுது சோர்ந்து போகாமல், இந்த நாளை கடக்க என் பலத்தால் முடியாது, இதை கடக்க உன் பலன் தேவை என்றும் என் கால்களை மான்கால்களைப் போல மாற்றும் என்றும் ஜெபிப்போம். நிச்சயமாகவே எல்லா காரியங்களையும் கடந்து ஜெயித்து உயரமான ஸ்தலங்களுக்கு உங்களை கொண்டு போவார். இப்படி அனுதினமும் கடக்க கடக்க கர்த்தர் நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்தி நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி நம்மை உருவாக்கி மேலும் மேலுமான உயர் ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். நிச்சயமாகவே உங்களுக்கு உயர்வு உண்டு. உங்களுக்கு எதிரான எல்லாவற்றையும் இயேசுவின் பலத்தை கொண்டு ஜெயிப்பீர்கள். தாவீதை போல, ஆபகூக் போல நீரே என் பலன் என்று அறிக்கை செய்து பலப்படுவோம். இந்த நாளை கடக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, பிரச்சனைகளை மாற்றும், சூழ்நிலைகளை மாற்றும், சத்துருக்களை மாற்றும் என்று ஜெபித்த நாட்கள் உண்டு. இன்றைக்கும் ஆபகூக் போல பிரச்சனைகளை கடக்க உம் பலன் கொடுத்து என் கால்களை மான்கால்களாக பலப்படுத்தும். சத்துருக்கள் முன்பாக உயர்த்தி உயர் ஸ்தலங்களில் நடக்க வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.